ஸ்ரீமதே ராமானுஜாய நம. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது நானூற்றி ஓராவது ஸ்லோகம். இதுவும் பெரிய ஸ்லோகம், ஒரு விதத்தில் விசேஷமான ஸ்லோகம் கூட. பாருங்க எப்படி இருக்குன்னு. பிரக்யாதானாம் பரிஷதி சதாம் காரயித்வா பிரதிஜாம் பிராயேண த்வாம் பிரதித விப பிரதித விபவாம் வர்ணயந்தி மயா த்வம் பாதன்யாசக்ரமம் அனுகுணம் பிராப்ய ரங்காதிராஜாத் பத்யாரம்பான் கணயசி பரம் பாதுகே ஸ்வைஹி நிநாதைஹ. प्रख्यातानां परिषदि सतां कारयित्वा प्रतिज्ञां प्रायेण त्वां प्रथितविभवां वर्णयन्ति मया त्वं पादन्यासक्रमम् अनुगुणं प्राप्य रङ्गाधिराजात् पद्यारम्भान् गणयसि परं பாதுகே ஸ்வைஹி நிநாதைஹி. நேர அர்த்தத்துக்கு போகலாம். பாதுகையே பிரக்யாதானாம் பரிஷதி சதாம். பிரக்யாதானம்னா ஏற்கனவே புகழ்பெற்ற பரி மற்றவர்களால் பேசப்படுகின்ற அந்த கவிகள், அவர்கள் இருக்க பரிஷதினா அந்த கோஷ்டி, சதாம் அந்த கோஷ்டிகளுக்கு நடுவில் தான் அர்த்தம். புகழ்பெற்ற கவிகளின் மத்தியில் பிராயேண ஒருவேளை இப்படி நினச்சிட்டு பாதுகை இந்த மாதிரி காரியம் பண்ணுறதுன்னு இவர் நினைக்கிறாராம். ஒருவேளை பிராயேண ஒருவேளை துவாம் உம்மால் பிரதிஜாம் கரு பிரதிஜாம் கார இத்வா நீங்கள் பிரதிஜை பண்ணிருக்கிற போல இருக்கு, பிரதிஜை செய்யப்பட்டு ஒருவேளை நீங்கள் அவர்கள் மத்தியில் பிரதிஜை செய்து துவாம் தேவரி துவாம் துவம் தேவரி மயா என் மூலமாக பிரதித விபவாம் உமது மேன்மையை வர்ணயந்தி உரைக்கிறீர். இப்போ உங்களுக்கு அர்த்தமானது, பெரிய கவிகள் மத்தியில் இந்த பதி பாதுகை போய் பிரதிஜை பண்ணிட்டோம். என்ன பிரதிஜை? நான் சுவாமி தேசிகன் முனை என்னை பற்றின மேன்மையை எழுத வைக்கிறேன்னு. அதனால் என்னாச்சு, கடைசியில் இந்த பாதுகையே அவருடைய தேசிகனுடைய உள் சென்று தன்னையே தான் புகழ்ந்து எழுதி கொள்கிறதான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இதே தான் நம்மாழ்வார்னு சொல்லுவார். பெருமான் அவன் தன்னுள்ளே புகுந்து என்னாலே தன்னையே புகழ்ந்து கொள்கிறான் அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி கான்செப்ட் தான் இங்கே வருது. இதான் இருக்குது. நூறு தரம் படிச்சுடலாம். புகழ்பெற்ற கவிகள் மத்தியில் ஒருவேளை உம்மால் பிரதிஜை செய்யப்பட்டு தேவரீர் என் மூலமாக பிரதித விபவாம் உம்முடைய மேன்மையை வர்ணயந்தி உரைக்கிறீர். ஸோ இவர் எழுதலை, பாதுகையே எழுதுறது அப்படின்னு நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். இப்போ மேற்கொண்டு என்ன பாத பாதன்யாச கிரமம் அடியேனும் படிப்படியாக முன்னேறினேன். இப்போ எல்லாத்தையும் பாதைக்கு விடலை, இப்போ இவர் எழுத ஆரம்பிச்சுட்டாருங்கிற மாதிரி கூட புரிஞ்சுக்கலாம். படிப்படியாக முன்னேறி அனுகுணம் பிராப்பிய கவிக்கு ஒரு கவிக்கு என்னென்ன தகுதிகள்லாம் வேண்டுமோ அந்த தகுதியெல்லாம் இவருக்கு இவருக்கு கிடச்சிடுது. அதனால் கவிக்கான தகுதியை நான் அடைய ரங்காதிராஜாது பத்யாரம்பானு ஸ்ரீரங்கநாதனால் எடுத்து வைக்கப்படும் தப்படிகளில் ஆரம்பித்து, பெருமானுடைய திருவடி என்ன ஒரு ஸ்டெப்பு ரெண்டு ஸ்டெப்பு அப்படின்னு அங்கேருந்து கவுண்டிங் ஆரம்பிச்சுதான் அந்த பாதுகை. எப்படி எப்படி ஆரம்பிச்சது? ஸ்வை நிநாதைஹி உமது நாதத்தினால் இந்த பெருமானுடைய அவன் எடுத்து வைக்கும் அடிகளை எண்ண ஆரம்பிச்சது. ஆரம்பித்து பரம் கணயசி மேலும் மேலும் ஒன்றொன்றாக ஆயிரம் வரை எண்ணி, பரம் கணேசினா எண்றது தான், பரம் தான் மேற்கொண்டு எண்ண ஆரம்பித்து ஆயிரம் வரை எண்ணி இந்த பாதுகா சகஸ்ரத்தை அடியேன் தலை கட்டுவதில் உதவ எண்ணுகிறீர் போலும். இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி பெருமாளோட கமெண்ட்ரி இருக்குது. அதனால் நீர் என்ற பெருமாளுடைய தப்படியிலேருந்து எண்ண ஆரம்பிச்சுட்டீர். ஆரம்பித்து ஆரம்பித்து ஒன்றொன்றாக நீங்கள் ஆயிரம் முறை எண்ண போகிறீர். இதெல்லாம் ஸ்லோகத்தில் இல்லை. ஆயிரம் முறை எண்ணினா நான் எழுதுகிற ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒரு ஒரு நம்பரை போட்டு அது ஆயிரம் வரலையும் நீர் எண்ணுவீர். நானும் இந்த பாதுகா சகஸ்ரத்தை முடிப்பதில், தலை கட்டுவதெல்லாம் முடிப்பதில் எனக்கு உதவியாக இருக்கிறீர், நீர் இருக்கிறீர் போலும். அப்படின்னா அந்த இந்த பிராயணங்கிறதுக்கு அதான் அர்த்தம். ஒருவேளை இந்த மாதிரி நீர் இந்த எண்ணத்தில் இருக்கிறீர் போலும் அப்படின்னு நம்ம அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். புரியுது உங்களுக்கு? மெசேஜ் கிளியர் ஆகிடுதுன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை இன்னொரு தரம் படிக்கலாம். ப்ரக்யாதானாம் பரிஷதி சதாம் காரயித்வா பிரதிஜாம் பிராயேண த்வாம் பிரதித விபவாம் வர்ணயந்தி மயா த்வம் பாதன்யாசக்ரமம் அனுகுணம் பிராப்ய ரங்காதிராஜாத் பத்யாரம்பான் கணயசி பரம் பாதுகே ஸ்வைஹி நிநாதைஹி. இந்த ப இந்த ஸ்லோகத்தில் இந்த நாதம்ங்கிறது கடைசியில் வந்துடுது. ஸ்வைஹி நிநாதைஹி, உம்முடைய இனிய நாதத்தினால் நீங்கள் எண்ணின்றிருக்க, நீங்கள் ஆயிரம் வரலையும் எண்ண போகிறேன், நான் இந்த பாதுகா சஹஸ்ரத்தை முடிக்க போகிறேன் அப்படின்னு அப்படிங்கிற ஐடியா வருதுன்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.